போங்க. அந்த பக்கம் கொஞ்சம் நவுருப்பா.
யாரு
இப்படி வந்து
உட்காருங்கம்மா, எல்லாரும் உட்கார சொல்லுப்பா. என்ன உட்காரு, கீழே உட்காரு.
உட்காருங்க, இல்ல பின்னாடி போங்க. உட்காரு உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காரு. அப்படியே
பின்னாடி நவரு, மேலே ஏறி நில்லு.
ஏய், கேமரா எடுக்கிறவங்க நவுருங்கப்பா, கொஞ்சம் நவுருங்க. பின்னாடி போய் நவுரு, எல்லாரும் வெளியே நவுரு.
பின்னாடி நவருமா, கொஞ்சம் நேரம் பின்னாடி நவரு.
இப்படி வந்துரு. உங்களை இந்த சைடு சைடு அனுப்பாரு. நீங்க ரெண்டு பேரும் இந்த சைடு வாங்க. ரெண்டு பேரும் இப்படி வாங்க. நவரு நவரு. நான் போயிடுறேன். ஏன் நீ போயிடலாம் அப்படியே.
கீழே உட்காந்தா தெரியுமா? உட்காருங்கம்மா, கீழே உட்காருங்க, கீழே உட்காருப்பா.
ஃப்ரீயா இருங்க.
ஆ
வா, எங்க டம்ளர் எங்க வச்சுக்கோங்க. சுடுது இல்ல அவர்கிட்ட கூட அவங்க
கொஞ்சம் அமைதியா உட்காருங்கம்மா, அப்பதான் என்ன சொல்றோன்னு கேட்கும்.
நல்லா நவருங்க, எட்டி பார்க்காதீங்க. அந்த பக்கம்
நீங்க பேசாம இருந்தாதான் நம்ம பேசுறது உங்களுக்கு கேட்கும்.
நவரு உட்காரு. அப்புறம் வந்து ஆட்டலாம். தீபார்த்தனை முடிஞ்ச பிறகு எல்லாரும் வரலாம் கிட்ட போங்க.
கொஞ்சம் அமைதியா உட்காருங்கம்மா, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
முருகன் பிறந்திருக்காரு, நல்லா அமைதியா இருந்து அவருடைய பிறப்பை பார்த்து லோகக்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் பிரார்த்தனை அமைதியா இருந்தோம்.
கீழே உட்காந்துங்கம்மா, கொஞ்சம் உட்காருங்க.
எல்லாருமா வந்து தொட்டில் ஆட்டலாம், டைம் இருக்கு நிறைய, அமைதியா உட்காருங்க.
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கு நாங்க அன்பு அன்பு உட்காருங்கப்பா, எல்லாம் உட்கார சொல்பா. அதுல போட்டுக்கலாமா, உட்காருங்கம்மா. கொண்டா உங்ககிட்ட வருவாங்க. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கு இணங்க இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த வைகாசி விசாக பெருவிழாவில் கலந்துக்கூடிய பெரும் பாக்கியம் நம்ம எல்லாரும் கிடைச்சிருக்குது. கந்த புராணத்தில் சொல்லும்போது இந்த வைகாசி விசாகத்தை பற்றி சொல்லும்போது, உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. உதித்தனன் உலகம் உய்யனா, அந்த உலகத்தில் உலக நன்மை கருதி காலையில் சூரியன் எப்படி நம்ம எல்லாருக்காகவும் உதிக்குதோ அதே மாதிரி கலியுகத்தில் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்மை காக்கும் பொருட்டு முருகப்பெருமான் சூரியன் உதிக்கிற மாதிரி இந்த கலியுகத்தில் உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு முருகப்பெருமான் தோன்றினார். இது வந்து பிறந்த நாள் கிடையாது, மனிதனுக்கு தான் பிறந்த நாள். என்ன பண்ணுறோம் நம்ம வைகாசி விசாகம்னா முருகப்பெருமானுக்கு பர்த்டே அப்படின்னு கொண்டு வரோம். இது வந்து பர்த்டே கிடையாது. சூரியன் உதிக்குது காலையில், இன்னைக்கு சூரியன் பிறக்குதுன்னு சொல்கிறோமா உதிக்குதுன்னு சொல்கிறோமா? அந்த மாதிரி உலக நலன் கருதி முருகப்பெருமான் தோன்றினார். தோன்றிய தினம் வைகாசி விசாகம். இந்த நட்சத்திரங்கள்ல விசாகத்துக்கு ரொம்ப சிறப்பு. 27 நட்சத்திரங்களில் நம்ம கிருத்திகை கணக்கு பண்ணி தான் கோயிலில் கிருத்திகை தான் ரொம்ப விசேஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் கோயிலில் வழிபாடு நிறைய நடக்கும். வருஷத்தில் ஒரே ஒரு நாள் விசாகத்தில் சிறப்பு பூஜை நடக்கும். அந்த ஒரே ஒரு நாள் அப்படின்றது இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் தான் இந்த சிறப்பு பூஜை எல்லாமே பண்ணுறோம். ஏன்னா இன்னைக்கு தான் முருகப்பெருமான் இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு முருகப்பெருமான் தோன்றாரு. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒன்று ஒன்று தேவைப்படும். ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தேவைப்படும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை நல்லா படிக்கணும். அந்த பருவத்துக்கு ஏற்ப அந்த குழந்தை நல்லா படிக்கணும். படித்த குழந்தைக்கு வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்ச குழந்தை நிறைய சம்பாதிக்கணும். நிறையா சம்பாரிச்ச பிற்பாடு கல்யாணம் ஆகணும். கல்யாணம்.